இன்னைக்கு நம்ம ஏழாம் வகுப்பு புதிய தமிழ் புக்கில் இயல் அஞ்சில் இருக்க உரைநடை பார்க்க போகிறோம். இயல் அஞ்சில் இருக்க உரைநடையோட தலைப்பு என்ன அப்படின்னா பேசும் ஓவியங்கள். நுழையும் முன் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கில் ஒன்று தான் ஓவியக்கலை. பார்க்குறவங்களுடைய கண்ணையும் கருத்தையும் கவர்ந்திழுக்கும் ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா ஓவியத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கருத்தை நம்ம வந்து பேச்சாலையும் எழுத்தாலையும் வெளிப்படுத்துறதை காட்டிலும் ஒரு ஓவியத்தால் மிகவும் நுட்பமாக புரிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓவியத்தை நுண்கலைகளில் முதன்மையான ஒன்றாக சொல்கிறாங்க. இத்தகைய சிறப்புமிக்க ஓவியக்கலையை பற்றி தான் நம்ம இந்த உரைநடையில் பார்க்க போகிறோம். ஒரு விடுமுறை நாளன்று கண்ணனும் மணியும் அரசு பொருட்காட்சி கூடத்திற்கு செல்கின்றனர். ஒரு விடுமுறை நாளன்று கண்ணனும் மணியும் அரசு பொருட்காட்சி கூடத்துக்கு வந்து போகிறாங்க. ஒவ்வொரு அரங்காக கண்டுகளித்தவாறே சென்று இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவிய கூடத்தை வந்து மணியும் கண்ணனும் வந்து அடையிறாங்க. இந்த உரைநடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உரையாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து மணி வந்து சொல்கிறான், கண்ணா அந்த அறிவிப்பு பலகையை பார் அப்படின்னு சொல்கிறான். அறிவிப்பு பலகையில் என்ன இருக்குது அப்படின்னா, ஓவியங்களை தொடாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு இருக்குது. ஓவியங்களுக்கு கீழே உள்ள பொத்தானை, அதாவது பட்டனை வந்து அழுத்தினா ஓவியங்கள் வந்து உங்களோட பேசும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கண்ணன் வந்து மணி கிட்ட சொல்கிறான், மணி இங்கு குகை போன்று வடிவமைக்கப்பட்ட பாறையில் அழகான ஓவியங்கள் வந்து வரைந்து வரையப்பட்டிருக்கு. அந்த பொத்தானை அழுத்து குகை ஓவியம் பேசுறதை நம்ம கேட்கலாம் அப்படின்னு கண்ணன் வந்து மணிக்கிட்ட சொல்கிறான். மணி வந்து அந்த பொத்தானை வந்து அழுத்துறான். குகை ஓவியம் வந்து இப்போ சொல்லுது, நான் தான் குகை ஓவியம் பேசுகிறேன். பழங்கால மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குகைகளில் தான் வாழ்ந்து வந்தாங்க. அங்கு தான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஓவியங்களை வந்து வரைய தொடங்கினாங்க. செய்திகளை மற்றவங்களுக்கு தெரிவிப்பதற்காக தான் வந்து குகை ஓவியங்களை வந்து வரைந்தனர் அப்படின்னு சொல்லுது குகை ஓவியம். வேட்டைக்கு செல்லுதல், நடனமாடுதல், போர் செய்தல் போன்ற காட்சிகள் வரையப்பட்டன அந்த குகை ஓவியத்தில். நாங்கள் பெரும்பாலும் கூட்டோவியமாக இருப்போம். மண், கல், அப்புறம் துகள்களை கொண்டு எங்களை வண்ணம் தீட்டினர் அப்படின்னு சொல்கிறாங்க. குகை ஓவியங்களுக்கு எப்படி வண்ணம் தீட்டினர்னா மண் மற்றும் கல், கல் துகள்கள் இவைகளெல்லாம் கொண்டு குகை ஓவியங்களுக்கு வந்து வண்ணம் தீட்டினர்னு சொல்லியிருக்காங்க. எங்களை உற்று நோக்கினால் பழந்தமிழரின் வாழ்க்கை முறைகளை வந்து அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு குகை ஓவியம் வந்து சொல்லுது. இப்போ மணி என்ன சொல்றான் அப்படின்னா, கண்ணா இதோ இங்குள்ள சுவர் ஓவியத்தின் பொத்தானை அழுத்து சுவர் ஓவியம் சொல்றதை கேட்கலாம்னு சொல்றான். கண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பொத்தானை வந்து அழுத்துறான், பட்டனை வந்து அழுத்துறான். இப்போ சுவர் ஓவியம் வந்து பேசுது. மனிதர்கள் வீடு கட்டி வாழத் தொடங்கிய காலம் முதல் சுவர் ஓவியங்களாகிய எங்களை வரைந்து வருகின்றனர் அப்படின்னு சுவர் ஓவியம் வந்து சொல்லுது.
அரண்மனைகள், மண்டபங்கள், கோவில்கள் போன்றவற்றின் சுவர்களிலும் சுவர்களுடைய மேற் சுவர்களிலும் மேற்கூரைகளிலும் எங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சுவர் ஓவியம் வந்து சொல்லுது. சித்தன்ன வாசல் அப்படின்ற ஊரில் எங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லுது சுவர் ஓவியம். சுவர் ஓவியம் எங்கே இருக்குது அப்படின்னா சித்தன்ன வாசல் அப்படின்ற ஊரில் வந்து இருக்குது. இதை நோட் பண்ணிக்கோங்க. எங்களை எவ்வாறு வரைந்தனர் தெரியுமா அப்படின்னு சொல்லுது. அதாவது சுவர் ஓவியங்களை எப்படி வரைந்தனர் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. முதல்ல ஆற்று மணலோட சுண்ணாம்பை சேர்த்து சுவரை வந்து சமப்படுத்துவாங்க. அப்புறம் சுவர் ஈரப்பதமாக இருக்கும்போது எங்களை வந்து வரைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சுவர் உலர்ந்த பிறகும் எங்களை வரைவதும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. தஞ்சை பெரிய கோவிலில் சுவர் ஓவியங்களான எங்களை ஏராளமாக காண முடியும். அதாவது சுவர் ஓவியங்களை தஞ்சை பெரிய கோவிலில் நிறைய பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கருவறை சுவரிலும் மண்டபங்களிலும் மண்டப சுவர்களிலும் நாங்கள் அழகாக காட்சியளிக்கிறோம்னு சொல்லுது. அப்புறம் நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரருடைய வாழ்க்கை நிகழ்வுகளாக நாங்கள் வரையப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சுவர் ஓவியம் வந்து சொல்லுது. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரருடைய வாழ்க்கை நிகழ்வுகளாக நாங்கள் வரையப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சுவர் ஓவியம் வந்து சொல்லுது. அப்புறம் மணி என்ன சொல்கிறான் அப்படின்னா, கண்ணா வா, அதோ அங்குள்ள துணி ஓவியங்களை வந்து நம்ம பார்ப்போம் அப்படின்னு மணி வந்து கண்ணன் கிட்ட சொல்கிறான். கண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா துணி ஓவியத்தின் அருகில் இருக்க பொத்தானை வந்து அழுத்துறான். சரி, இப்போ துணி ஓவியம் வந்து பேசுது. துணிகளில் ஓவியங்கள் வரையும் முறை வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலிருந்தே பழங்காலம் முதலே வழக்கத்தில் வந்து இருந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓவியம் வரைய பயன்படும் துணியை எப்படி எப்படிலாம் சொல்லுவாங்க? துணி ஓவியம் வரைய பயன்படும் துணியை எப்படி எப்படிலாம் சொல்லுவாங்கன்னா, எழினி, திரைச்சீலை, கிழி, படாம் அப்படின்லாம் அந்த பெயரில் வந்து துணி ஓவியங்களில் வரைய பயன்படும் துணியை வந்து சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஓவியம் வரைய பயன்படுத்தும் துணியை எப்படியெல்லாம் சொல்லுவாங்க? துணி ஓவியம் வரைய பயன்படும் துணியை வந்து எப்படியெல்லாம் சொல்லுவாங்கன்னா, எழினி, திரைச்சீலை, கிழி, படாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சீவக சிந்தாமணி காப்பியத்தில் குணமாலை என்னும் தலைவி யானையை கண்டு அஞ்சிய காட்சியை சீவகன் வந்து துணியில் வரைந்ததாக கூறப்பட்டுள்ளது. எதுலைனா சீவக சிந்தாமணியில. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. தற்காலத்தில் எங்களை, அதாவது இந்த காலத்துல துணி ஓவியங்களை எந்த பெயர்ல அழைக்கிறாங்க அப்படின்னா கலம்காரி ஓவியங்கள் அப்படின்ற பெயர்ல தமிழகத்திலையும் ஆந்திராவிலையும் ஓவியர்கள் வந்து வரைந்து வருகின்றனர் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ துணி ஓவியங்களை எப்படி சொல்றாங்கன்னா கலம்காரி ஓவியங்கள் அப்படின்ற பெயர்ல வந்து சொல்றாங்க. எங்கெங்கன்னா தமிழகத்திலையும் ஆந்திராவிலையும். இதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணன் வந்து சொல்றான், மணி வா, அந்த ஓலைச்சுவடி ஓவியத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்றான். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்து தெளிவோம் அப்படின்னு சொல்லி பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பார்த்துடலாம்.
புனையா ஓவியம் பற்றி நெடுநல் வாடையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் அப்படின்னு நெடுநல் வாடையில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் புனையா ஓவியம் புறம் போந்தன்ன அப்படின்னு மணிமேகலையில் வந்து சொல்லியிருக்காங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த லைனை கொடுத்துட்டு இந்த பாடலடி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்கலாம். இந்த லைனை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கண்ணன் வந்து சொல்கிறான், மணி வா அந்த ஓலைச்சுவடி ஓவியத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறான். கண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடி ஓவியத்தில் பக்கத்தில் இருக்க பட்டனை வந்து அழுத்துறான். இப்போது ஓலைச்சுவடி ஓவியம் வந்து பேசுது. ஓலைச்சுவடிகள் மீது எழுத்தாணிகளை கொண்டு கோட்டோவியமாகவும் வண்ணப்பூச்சி ஓவியமாகவும் எங்களை வரைவார்கள் அப்படின்னு ஓலைச்சுவடி ஓவியம் வந்து சொல்லுது. ஓலைச்சுவடி ஓவியம் எப்படி வரைவாங்கன்னா எழுத்தாணியை வச்சு வரைவாங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. நாங்கள் பெரும்பாலும் இதிகாசம் மற்றும் புராண காட்சிகளாகவே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. தற்காலத்தில் எங்களை காண்பது மிகவும் அரிதாகிவிட்டது அப்படின்னு ஓலைச்சுவடி ஓவியம் வந்து சொல்லுது. தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகத்திற்கு அருகில் சென்றால் நூலகத்திற்கு சென்றால் எங்களை காணலாம் அப்படின்னு ஓலைச்சுவடி ஓவியம் வந்து சொல்லுது. ஓலைச்சுவடி ஓவியத்தை இப்போ எங்கே பார்க்கலாம் அப்படின்னா தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகத்தில் வந்து நூலகத்துக்கு போனால் ஓலைச்சுவடி ஓவியத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மணி வந்து சொல்லலாம் சொல்கிறான், தாள்களில் ஓவியம் வரையும் போதே நாம் அழிப்பான்களை கொண்டு பல முறை அழித்து அழித்து வரைகிறோம். அதாவது நம்ம பேப்பரில் வந்து டிராயிங் பண்ணும்போதே நம்ம நிறையா தடவை எரேசரை வச்சு நம்ம அழித்து அழித்து வந்து வரைகிறோம். ஆனால் ஒரு முறை எழுத்தாணியில் கீறிட்டா அதை வந்து திருத்த முடியாது. ஓலைச்சுவடியில் நம் முன்னோர்கள் ஓவியம் வந்து வரைஞ்சிருக்காங்க எழுத்தாணியில். அவர்களுடைய திறமையை எண்ணி பார்த்தா வியப்பாக இருக்குது அப்படின்னு மணி வந்து சொல்கிறான். கண்ணன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, சரி வா செப்பேடு ஓவியம் என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறான். கண்ணன் வந்து செப்பேடு ஓவியத்தையோடைய பட்டனை வந்து அழுத்துறான். இப்போ செப்பேடு ஓவியம் வந்து பேசுது. முற்காலத்தில் மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் செப்பேடுகளை வந்து பொறிப்பது வழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடி காலத்தில் பழங்க முன் காலத்தில் மன்னர்களுடைய ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் வந்து செப்பேடுகளை வந்து பொறிப்பது வழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உளி கொண்டு வரை கோடுகளாக எங்களையும் வரைந்தனர் அப்படின்னு சொல்லுது செப்பேடு ஓவியம். பொதுவாக நீர்நிலைகள், செடி கொடிகள், பறவைகள், விலங்குகள் ஆகியவற்றின் குறியீடு இவற்றின் குறியீடு போன்றவையாக எங்களை நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு செப்பேடு ஓவியம் வந்து சொல்லுது. அடுத்தது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்து தெளிவோம் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. ஓவிய மண்டபத்தில் பல வகை ஓவியங்கள் வந்து வரையப்பட்டிருந்தன. ஓவியங்கள் குறித்து அறிந்தோர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறினார் அப்படின்ற செய்தி வந்து பார்த்தீங்கன்னா பரிபாடலில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஓவிய மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஓவியங்கள் வந்து வரையப்பட்டிருக்கும். ஓவியங்களை பற்றி தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னாங்க அப்படிங்கிறத பரிபாடலில் வந்து எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்ன பலபல எழுத்து நிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் அப்படின்னு பரிபாடலை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பாடலை கொடுத்துட்டு இந்த பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்கலாம். அதனால நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கண்ணன் வந்து சொல்கிறான், அங்கே சில புதுமையான ஓவியங்கள் காணப்படுகின்றனவே, வா சென்று பார்க்கலாம் அப்படின்னு கண்ணன் வந்து சொல்கிறான். மணி என்ன சொல்கிறான் அப்படின்னா, தந்த ஓவியங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதே, இவை யார் தந்த ஓவியங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மணி வந்து கேட்குறான். கண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா தந்த ஓவியத்தின் அருகில் இருக்க பொத்தானை வந்து அழுத்துறான். இப்போ தந்த ஓவியம் வந்து சொல்லுது, நாங்கள் யானை தந்தங்களின் மீது வரையப்பட்ட ஓவியங்கள் அப்படின்னு சொல்லுது. வயது முதிர்ந்த முதிர்ந்து வயசாகி இறந்த யானைகளின் தந்தங்களின் மீது பல வகை நீர் வண்ணங்களை பயன்படுத்தி அழகான ஓவியங்களாக எங்களை வந்து வரைவாங்க அப்படின்னு தந்த ஓவியம் வந்து சொல்லுது. எங்களை நீங்கள் எங்கே அதிகமாக காண முடியும் அப்படின்னா கேரளா மாநிலத்தில் அதிகமாக காண முடியும் அப்படின்னு தந்த ஓவியம் சொல்லுது. இதை நோட் பண்ணிக்கோங்க. தந்த ஓவியத்தை இப்போ எப்போ எப்போ எங்கே பார்க்கலாம் அப்படின்னா கேரளா மாநிலத்தில் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கண்ணன் சொல்கிறான், வா அங்கே இருக்க கண்ணாடி ஓவியங்களை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு கண்ணன் வந்து சொல்கிறான். கண்ணன் வந்து கண்ணாடி ஓவியத்தின் அருகில் இருக்க பொத்தானை வந்து அழுத்துறான். இப்போ கண்ணாடி ஓவியம் வந்து சொல்லுது, கண்ணாடிகள் முகம் பார்க்க மட்டும்தான் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அழகிய வண்ண ஓவியங்களாகிய எங்களை வரையவும் கண்ணாடியை வந்து பயன்படுத்துகின்றனர். பல வகையான உருவங்கள், இயற்கை காட்சிகள் போன்றவைகளாக நாங்கள் வரையப்படுகிறோம். எங்களை உருவாக்கும் ஓவியர்கள் தஞ்சாவூரில் மிகுதியாக உள்ளனர் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணாடியில் ஓவியம் வரைகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தஞ்சாவூரில் வந்து மிகுதியாக உள்ளனர் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, அந்த டிராவல்ஸ் பஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடிக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிராயிங்லாம் வந்து வரைஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இது. அடுத்தது வந்து மணி வந்து சொல்கிறான், அடடா ஓவியங்களில் தான் எத்தனை வகைகள், இதோ இருபதாம் நூற்றாண்டு ஓவியங்கள் அப்படின்ற பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். அதுவும் அங்கே நம்ம இப்போ வரைவது போல், அதாவது நம்ம பேப்பரில் வரைகிறது மாதிரி அங்கே ஓவியங்கள் வந்து வரைஞ்சிருக்கு, வா போய் பார்க்கலாம் அப்படின்னு மணி வந்து சொல்கிறான். கண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா தாள் ஓவியத்தின், அதாவது பேப்பர் ஓவியத்துடைய அருகில் இருக்க பொத்தானை வந்து அழுத்துறான். இப்போ தாள் ஓவியம் வந்து சொல்லுது, தற்காலத்தில் பரவலான பயன்பாட்டில் இருப்பவர்கள் நாங்களே அப்படின்னு சொல்லுது தாள் ஓவியம், அதாவது பேப்பர் ஓவியம். கோட்டோவியங்கள், வண்ண ஓவியங்கள், நவீன ஓவியங்கள் என பல வகையான வடிவங்களில் நாங்கள் வந்து காணப்படுறோம் அப்படின்னு சொல்லுது. கரிக்கோல், நீர் வண்ணம், எண்ணெய் வண்ணம் ஆகியவற்றை பயன்படுத்தி தாள் ஓவியங்களை வந்து வரைகிறாங்க அப்படின்னு தாள் ஓவியம் வந்து சொல்லுது. இப்போ கண்ணன் அதுக்கு அருகிலிருந்து அருகில் இருந்த கருத்துப்பட ஓவியத்தின் பொத்தானை வந்து அழுத்துறான். சரி, இப்போ கருத்துப்பட ஓவியம் என்ன சொல்லுது அப்படின்னா, அரசியல் கருத்துக்களை எளிமையாக விளக்குவதற்கு நாங்கள் வந்து பயன்படுறோம் அப்படின்னு கருத்து ஓவியம் வந்து சொல்லுது. இந்த கருத்து ஓவியத்தை யார் முதன் முதல்ல தமிழில் அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அப்படின்ற இதழில் தான் இந்த கருத்துப்பட ஓவியத்தை முதன் முதல்ல அறிமுகப்படுத்தினார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்து தெளிவோம் அப்படின்னு சொல்லி பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கலாம். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வேறு பெயர்களை அறிவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எது எதுக்கு வேறு பெயர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஓவியம், ஓவியம் வரைபவர், ஓவிய கூடம், இதுக்கெல்லாம் வேறு என்னென்ன வேறு பெயர்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல்ல ஓவியம். ஓவியத்துக்கு என்ன வேறு பெயர்கள் இருக்குது? ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், படாம், வட்டிக்கை செய்தி. ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், படாம், வட்டிக்கை செய்தி. அடுத்தது ஓவியம் வரைபவருக்கு என்ன வேறு பெயர்கள் இருக்கு? கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓவமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரன், வித்தகர். கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓவமாக்கல், கிளவி வல்லோர் வல்லோன், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். அடுத்தது ஓவிய கூடத்திற்கு என்னென்ன வேறு பெயர்கள் இருக்கு அப்படின்னா எழுத்தெழில் அம்பலம், எழுத்து நிலை மண்டபம், சித்திர அம்பலம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை. எழுத்தெழில் அம்பலம், எழுத்து நிலை மண்டபம், சித்திர அம்பலம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவிய கூடத்திற்கு என்னென்ன வேறு பெயர்கள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்த்துக்கிட்டு இருந்தோம்? கருத்து பட ஓவியத்தை பாரதியார் தான் இந்தியா அப்படின்ற இதெல்லாம் முதன் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து அறிமுகப்படுத்தினாருன்னு பார்த்தோம். இப்போது பெரும்பாலான இதழ்களில் நீங்கள் எங்களை வந்து பார்க்க முடியும் அப்படின்னு கருத்து ஓவியம் வந்து கருத்துப்பட ஓவியம் வந்து சொல்லுது. எங்களுடைய மற்றொரு வடிவம் தான் கேலி சித்திரம் அப்படின்னு சொல்லுது. இந்த கருத்துப்பட ஓவியத்துடைய மற்றொரு வடிவம் தான் கேலி சித்திரம் அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா என்னன்னா மனித உருவங்களை விந்தையான தோற்றங்களில் நகைச்சுவை தோன்றும்படி வரைகிறதான் கேலி சித்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் வெளியிட்ட கேலி சித்திரம் வந்து கொடுத்துருக்காங்க இந்த படத்தில். அடுத்தது கண்ணன் நவீன ஓவியத்தின் அருகில் உள்ள பொத்தானை வந்து அழுத்துறான். சரி, நவீன ஓவியத்தை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓவியக்கலையின் மிக புதுமையான வடிவமாக நாங்கள் விளங்குகிறோம் அப்படின்னு நவீன ஓவியம் வந்து சொல்லுது. ஓவியக்கலையுடைய மிக புதுமையான வடிவமான மாக நாங்கள் வந்து விளங்குறோம் அப்படின்னு நவீன ஓவியம் வந்து சொல்லுது. புதுமையான பார்வையில் புதிய கருத்துகள் வந்து வெளிப்படுமாறு எங்களை வந்து வரைகிறாங்க. பார்வையாளர்களின் மனப்பான்மைக்கு ஏற்ப பொருள் கொள்ளும் வகையில் கோடுகளாகவும் கிறுக்கல்களாகவும் நாங்கள் வந்து வரையப்படுறோம். பல வண்ண கலவைகளை கொண்டு எங்களை வந்து வரைகிறாங்க அப்படின்னு நவீன ஓவியம் வந்து சொல்லுது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்து தெளிவோம் அப்படின்னு சொல்லி பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கலாம். ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமைகளை புகுத்தியவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா ராஜா ரவிவர்மா. இவருடைய ராஜா ரவிவர்மாவுடைய பாணி ஓவியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் நாள்காட்டிகளில், அதாவது கேலண்டர்ஸில் அதிகம் பயன்படுத்தப்பட்டன அப்படின்னு சொல்கிறாங்க. நாள்காட்டி ஓவியம், கேலண்டர் ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளுள் ஒருவராக கருதப்படுபவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா கொண்டைய ராஜு. கொண்டைய ராஜு. நாள்காட்டி ஓவியம் வரையும் முறைகளில் முன்னோடிகளுள் ஒருவர் முன்னோடிகளுள் ஒருவராக கருதப்படுபவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா கொண்டைய ராஜு. நாள்காட்டி ஓவியங்களை பசார் பெயிண்டிங் அப்படின்னு அழைப்பாருன்னு சொல்கிறாங்க. நாற்காட்டி ஓவியங்களை எப்படி சொல்லுவாங்கன்னா பசார் பெயிண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை இந்த தெரிந்து தெளிவாக பார்த்துக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமையை புகுத்தியவர் யார் அப்படின்னா ராஜா ரவிவர்மா. அப்புறம் நாற்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளுள் ஒருவராக கருதப்படுபவர் யார் அப்படின்னா கொண்டைய ராஜு. அப்புறம் நாற்காட்டி ஓவியங்களை எப்படி அழைப்பாங்க அப்படின்னா பசார் பெயிண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ மணி வந்து சொல்கிறான், இந்த கண்காட்சியின் மூலம் பல வகையான ஓவியங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு மணி வந்து சொல்கிறான். கண்ணன் என்ன சொல்கிறான்னா, அதிலும் ஓவியங்களே நம்மோடு பேசியது மிக மிக சிறப்பாக இருந்தது. இந்த நாளை நம்மளால் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறான். நம்மளும் சிறந்த ஓவியங்களை வரைந்து பழகுவோம் அப்படின்னு கண்ணன் வந்து மணிக்கிட்ட சொல்கிறான். மேலும் இந்த மாதிரி அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா முத்துக்குமார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.